என்னை பற்றி periyar EVR அவர்கள் பல மாநாடுகளில் பேசியவையும் அவரின் கருத்து பகிர்வுகள் பல நாளேடுகளிலும் பல பத்திரிகைகளிலும் வெளியானவைகளின் ஒருங்கிணைப்பே இந்த என்னை பற்றி periyar EVR அவர்களை பகிர்ந்ததை நாம் காண்போம். நான் ஏறக்குறைய சுமார் ஐம்பது ஆண்டு காலமாகவே பார்ப்பன மேல்சாதி மக்கள் என்பவர்கள் சட்டப்படி, சாஸ்திரப்படி, மதத்தின்படி என்று தாங்கள் அடைந்திருக்கும் வசதியையும் உயர்நிலையையும் பார்ப்பனர் அல்லாத கீழ்மக்கள் நலனுக்கு கேடாக பயன்படுத்தும் வாய்ப்பை ஒழிக்க வேண்டும் என்று பாடுபட்டு வருகின்றேன். என்னுடைய பிரதான ஒரே தொண்டு இதுதான். இனியும் என் வாழ்நாள் வரையிலும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற தொண்டும் இதுதான். இவ்வளவு நாள் வரையிலும் பாடுபட்டு உம் இந்த நாட்டு பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு பார்ப்பனரால் ஏற்பட்டு வருகிற கொடுமைகள், அவர்கள் தலையெடுக்க விடாமல் அழுத்தப்பட்டு வருகிற துணிச்சலான அநீதிகள் ஒரு குறிப்பிட்ட தகுந்த அளவுக்காவது குறைந்திருக்கிற அளவு நிலைத்திருக்குமா என்று சொல்ல முடியாது. ஹைகோர்ட் அவதூறு வழக்கில் தந்த அறிக்கை, periyar அவர்கள் தந்த அறிக்கை. அடுத்து, நான் சாதாரண ஆள் தான் என்றாலும் இன்றைய மந்திரிகள் போன்றவர்களை விட எவ்வளவோ மேலானவன், உலகம் சுற்றியவன், பூரண பகுத்தறிவுவாதி, சொத்து சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லாதவன், சொந்தத்திற்கும் பணம் சேர்க்க வேண்டிய தேவை இல்லாதவன், ஜாதி உணர்ச்சி ஜாதி பற்று இல்லாதவன், என்ன செய்தாவது ஜாதியை ஒழிக்க வே ஒழிக்க வேண்டும் என்பவன், எழுபது ஆண்டு உலக அனுபவமும் முப்பது ஆண்டு வியாபார அனுபவமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வரை ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட ஈரோட்டு வியாபார சங்க தலைவன், தென்னிந்திய வியாபார சங்க நிர்வாகி சபை அங்கத்தினனாக இருந்தவன், ஐந்து ஜில்லாவுக்கு இன்கம் டாக்ஸ் ட்ரிபியூனல் கமிஷனர்கள் மூவரில் ஒருவனாக இருந்த கவர்மெண்ட் கவர்மெண்டாரால் நியமிக்கப்பட்டவன், ஈரோடு டவுன் லீடிங் லீடிங்கிலும் Erode town reading room secretary, பழைய மாணவர் சங்க secretary, high school board secretary, பிறகு தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த கோவை ஜில்லா காங்கிரஸ் மாநாடு செக்ரட்டரி, பத்து ஆண்டு honorary magistrate, Erode taluka board president, பல வருடங்கள் ஈரோடு முனிசிபல் முனிசிபல் சேர்மன், ஜில்லா board member, water works committee secretary, plague committee secretary, Kovai ஜில்லா இரண்டாவது சர்க்கிள் தேவஸ்தான கமிட்டி செக்ரட்டரியாக பத்து ஆண்டு, பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை வைஸ் பிரசிடென்ட் பிரசிடென்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உலக யுத்தத்தில் ஹானரரி ரெக்ரூட்டிங் ஆபீசர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யுத்தத்தில் தாலுகா ஜில்லா அரிசி கண்ட்ரோலில் கவர்மெண்ட் டாரின் நிர்வாகி, அதாவது அரிசி கான்ட்ராக்ட் கண்ட்ரோலில் கவர்மெண்டாருக்கு வரும் அரிசி வாகனங்களில் ரசீதுகளை வாரம் ஒவ்வொரு தாலுக்காவில் இருந்து பதினைந்து இருபது டன் வீதம் எனக்கே கொடுத்து மற்ற வியாபாரிகளுக்கு விநியோகிக்கும்படி ஜில்லா கலெக்டர் கேட்டுக் கொள்ளும் distributing officer distributing officer corporation committee secretary, காங்கிரஸிலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செக்ரட்டரி, தலைவர், காதி போர்டு ஃபவுண்டர் அமைப்பாளராக இருந்ததோடு ஐந்து வருடம் தலைவராக இருந்தபோது எனக்கு செயலாளராக doctor T S S Rajan, K Santhanam, S Ramanathan, K M Thangaperumal, Ayyamuthu முதலியவர்கள் இருந்தார்கள். இவைகள் ஒருபுறம் இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி இரண்டில் இரண்டு வைஸ்ராய்கள், இரண்டு கவர்னர்கள் என்னை அழைத்து மந்திரி சபை அமைக்க வேண்டினார்கள். ராஜாஜியும் வேண்டினார். நான் மறுத்துவிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஜூலையில் நான் ஜில்லா தாலுகா போர்டு மெம்பர், சேர்மன் முதலிய பதவியை ராஜினாமா கொடுத்த காரியம் பேப்பரில் வெளியானவுடன் local and municipal board council member P Rajagopalachariar அவர்கள் ஈரோடு வந்து, என்ன ராமசாமி நாயக்கரே, இப்படி முரட்டுத்தனமான வேலை செய்து விட்டீரே, உமக்கு புத்தி இல்லையா என்றார். அவர் பக்கத்தில் kerosene oil dealers agent Govinda Govindachari இருந்தார். உடனே நான் வணங்கி, நான் என்ன செய்து விட்டேன் என்று கேட்டேன். அவர் தனது மனைவியை பார்த்து, அம்மா இவருக்கு சொல்லு என்று சொல்லிவிட்டு மௌனமாக இருந்து விட்டார். அந்த அம்மையார், ஐயா உங்களுக்கு நீங்கள் நீங்கள் உங்கள் முனிசிபாலிட்டியில் தண்ணீர் குழாய் ஏற்படுத்தியதற்காக ராவ் பகதூர் கொடுப்பது என்று சிபாரிசு பண்ணியிருக்கிறார். உங்கள் கலெக்டர் ராவ் சாஹிப் தான் சிபாரிசு செய்தார். ஐயா ராவ் பகதூர் என எழுதி கவர்னருக்கு ஃபைல் போயிருக்கிறது. நீங்கள் இப்படி ஐயருக்கு அவமானம் செய்து விட்டீர்களே, இது சரியில்லை என்று சொன்னார். நான் பல காரணங்களை கூறி மறந்து மறுத்துவிட்டேன். நான் காங்கிரசுக்கு விரோதி என்று ஆன பிறகும் கூட ஆச்சாரியார் என் வீட்டுக்கு வந்தும் என்னை காங்கிரஸ் சேராமல் கதர் போடாமல் சட்டசபைக்கு நாமினேஷன் போட ஃபார்ம் நீட்டி கையெழுத்து கேட்டார். நான் மறுத்துவிட்டேன். நாற்பத்தி ஒன்றில் மந்திரி சபை அமைக்க ஒப்புக்கொள்ளும்படி சொன்னார். நான் கவர்னர் கவர்னர் ஜெனரல் ஆகியவர்கள் இடமெல்லாம் மந்திரி சபை அமைக்க மறுத்து விட்ட பிறகு என்னை அழைத்து மந்திரி சபை அமைக்கும்படி நான் விரும்பினால் தானும் ஒரு மந்திரியா இருந்து எனக்கு உதவியும் காங்கிரஸ் ஆதரவும் தருவதாக சொன்னார். நான் மறுத்துவிட்டேன்.
போதும், இவ்வளவு எடுத்து காட்டுவதற்கே நான் மிக மிக வெட்கப்படுகிறேன். தருதலைகளும் பொறாமைக்காரர்களும் சொந்த எதிரிகளும் இதன் மூலம் ஒருபோது ஒரு பொது மனிதன் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை விட்டுவிட்டு குற்றம் குறை சொல்ல வழிகாண துடிக்கிறார்கள். இருந்தாலும் நான் ஏன் வெட்கம் என்பதை விட்டு விட்டுவிட்டு இவ்வளவு எடுத்து காட்டுகிறேன் என்றால், துரோகம் செய்து அயோக்கியனாய் வாழ வேண்டிய அவசியம் எனக்கு எந்த காலகட்டத்திலும் வந்ததில்லை என்பதை காட்டவே ஆகும். எல்லா துறைகளிலும் எனக்கு இந்த மந்திரிகளுக்கு சிறிது கூட குறையில் குறையாத அனுபவமும் திறமையும் உண்டு என்பதை கூறு கூறவுமே ஆகும். ஒன்றை ஒப்புக்கொள்கிறேன். அதாவது நான் பல விஷயங்களில் அறிவு குறைவு உள்ளவனாக இருந்திருக்கக்கூடும், பல தவறுகள் செய்திருக்கக்கூடும். இன்றைய கருத்தில் இருந்து நாளை மாறுதல் அடைய அடைய கூடும். பல கருத்துகள் மாற்றியும் இருக்கிறேன். இவைகள் எல்லாம் எனது கண்ணியமான அனுபவம், ஆராய்ச்சியை கொண்டே இருக்குமே தவிர பணம் சேர்க்கவோ பதவி பெறவோ வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளவோ பெரிய ஆள் ஆகவோ இழிவை மறைத்து கொள்ளவோ கடுகளவும் கூட காரணம் கொண்டதாய் இருக்காது. அதாவது ஒரு பண்டம் கை நழுவி விழுந்து உடைந்து போவதற்கும் உடைக்க வேண்டுமென்றே கருதி கீழே போட்டு உடைப்பதற்கும் உள்ள பேதம் போன்றதாகும். இப்படிப்பட்ட என்னை இந்நாட்டு விடுதலைக்கு குறுக்கே இருந்தவன், துரோகம் செய்தவன் என்று சொல்லும் போது எவ்வளவு மனம் உரம் இருந்தாலும் நிதானம் தவறத்தான் தோன்றுகிறது. அந்த நிதா நிதானம் தவறிய சொற்கள் தான் மேலே என்னை பற்றி குறிப்பிட்டவையாகும். பொறுத்தருள்க. இன்னமும் சொல்கிறேன், நான் வெள்ளையன் வெளியேறுவதற்கு குறுக்கே இருந்திருந்தாலும், இந்திய சுதந்திரத்திற்கு நான் துரோகம் செய்தது உண்மையாக இருந்திருந்தாலும், இந்த பாவிகள் மா பாவிகள் பார்ப்பான் ஆதிக்கத்திற்கும் அதனால் ஏற்பட்ட வடநாட்டான் சுரண்டல் ஆட்சிக்கும் இடம் கொடுத்து அடிமையாகி அதனால் பணமும் பதவியும் பெருமையும் சம்பாதிக்கும் சுயநலம் கொண்டன் அல்ல. சட்டசபையும் மந்திரி பதவியும் பார்ப்பானிடத்திலும் வடநா வட நாட்டானிடத்திலும் இருப்பதால் இன்றைய மந்திரிகள் இதை ஆதரித்து இவைகளை மக்களிடம் பரப்ப கண்காணிகளாக இருக்கிறார்களே ஒழிய மற்றபடி அவர்கள் சொந்த புத்தியிலோ தேச பக்தியிலோ பொது நல உணர்ச்சியிலோ சொல்லட்டுமே, அமெரிக்க ரஷ்ய நாட்டு நீதிபதிகள் முன்னிலையிலோ அரசியல் நிபுணர்கள் முன்னிலையிலோ சொல்லட்டுமே பார்ப்போம். பல நாட்டு அரசியல் தலைவர்கள் மந்திரிகள் இங்கு வருகிறார்களே, அவர்களிடம் இந்த தக்லி ராட்டினம் பஞ்சு பஞ்சு பட்டை போடுதல், கதர் நெசவு, கை நெசவு, அடிப்படை பள்ளிகள் இவைகளை கொண்டு போய் காட்டி விசிட்டார் புத்தகங்களில் கையெழுத்து வாங்கட்டுமே பார்ப்போம். உலகில் எங்குமே இல்லாத காட்டு மிராண்டிகள் ஆட்சி, எந்த நாட்டிலும் இல்லாத பார்ப்பன பனியா துரோகிகள் ஆதிக்கம். ஒரு பர்மாவும் பாகிஸ்தானும் ஒரு இலங்கையும் ஒரு ஆப்கானிஸ்தானமும் ஒரு நேபாளமும் வெள்ளையனை விரட்டி விட்டு சுகமாக வாழும்போது திராவிடர் நாடாகிய தமிழ்நாடு பார்ப்பன் ஆதிக்கத்தை விரட்டிவிட்டு சுதந்திரமாக வாழ முடியாதா? யார் துரோகிகள்? அப்படி என்று அவர் கருத்தை தெரிவித்தது. அடுத்து, என் அபிப்பிராயத்தை மறுக்க உங்களுக்கு உரிமையுண்டு, ஆனால் என் அபிப்பிராயத்தை வெளியிட எனக்கு உரிமையுண்டு. பகுத்தறிவு இல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து எழுதியது. திராவிடர்கள் இடையில் எனக்கு கெட்ட பேர் வளர்கிறது என்று கூட சிலர் சொன்னார்கள். எனக்கு இந்த விதமான உணர்ச்சி எனக்கு இந்த விதமான உணர்ச்சிக்கு இடமில்லாத, மானத்தை பற்றி கவலைப்படாத திராவிட மக்களிடையில் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று கவலை சிறிதும் இல்லை. அப்படி போலி நல்ல பெயரின் மீது என் வாழ்வு ஏற்பட்டிருக்கவில்லை. திராவிட மக்களுக்கு ஏதாவது தொண்டாற்ற வேண்டும், அதில் முதன்மையாய் திராவிடன் இழிவு நீங்க வேண்டும் என்கிற ஆசையும் கவலையும் தவிர வேறு ஒன்றுமே எனக்கு கவலையாக இல்லை. எனக்கு வேறு அடைய வேண்டும் வேண்டிய சாதனமும் இல்லை. இன்று திராவிடனுக்கு உள்ள இழிவு என்னவென்றால் அவன் சூத்திரனாக இருக்க வேண்டியிருக்கும் இந்துவாக இருப்பதை தவிர வேறு இல்லை. இன இழிவு ஒழிய அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே எழுதியிருக்காரு periyar அவர்கள். அடுத்தது, இந்த காலத்து இளைஞர்கள் மனம் என் மீது வெறுப்பு கொள்ளாது. வெறுப்பு கொண்டு விடுமானாலும் கூட நான் அதற்கு அஞ்சவில்லை. இனி வருங்கால இளைஞர்கள் பாராட்டுவார்கள். பாராட்டாவிட்டாலும் இன்று நான் சொன்னதை பின்பற்றி வீரத்தோடு மான வாழ்வு வாழும் வழியில் இருப்பார்கள். சரியாகவோ தப்பாகவோ நான் அதில் உறுதி கொண்டிருப்பதால் எனக்கு எக்கேடு வருவதானாலும் மனக்குறையின்றி நிறைமனத்துடன் அனுபவிப்பேன், சாவேன் என்பதை உண்மையாய் வெளியிடுகின்றேன். குடியரசு நாளிதழில் எழுதியிருக்காரு. அடுத்தது, என்னை பொறுத்தவரையில் என்னை பின்பற்றி நடந்து வருபவர்கள் புத்திசாலிகளாக இருக்க வேண்டும் என்று கவலை எனக்கு ஒரு எனக்கு ஒரு சிறிதும் கிடையாது. தங்கள் அறிவை ஆற்றலை மறந்து என் லட்சியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் எனக்கு தேவையை ஒழிய அவர்கள் புத்திசாலிகளா, முட்டாள்களா, பைத்தியக்காரர்களா, கெட்டிக்காரர்களா என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் எனது மதிப்பிற்குரிய நண்பர் பாவே மாணிக்க நாயக்கர் அவர்கள் கூறியது எனது ஞாபகத்துக்கு வருகிறது. அவர் ஈரோட்டில் எக்ஸிகியூட்டிவ் என்ஜினியராக இருந்தபோது அவர் எங்கள் வீட்டில் குடியிருந்தார். மாடுகளுக்கு சுலபமாக இழுக்கக்கூடிய புது மாதிரியான கமலை ஒன்று செய்ய தனக்கு இரண்டு கொல்லர்கள் தருவித்து கொடுக்கும்படி சொன்னார். நான் யோசித்து இரண்டு கெட்டிக்கார கொல்லர்களின், அதாவது துப்பாக்கி செய்யக்கூடியவர்கள் பெயரை குறிப்பிட்டு அவர்களை அழைத்து வரும்படி என் காரியஸ்தர்களுக்கு கூறினேன். அப்போது அவர் சொன்னார், கொல்லன் கெட்டிக்காரனா என்பவர்களை அனுப்புவை அனுப்பி வைப்பானால் ஆனால் அவர்கள் இருவர்களுக்குள்ளும் கெட்டிக்கன கெட்டிக்காரத்தன போட்டி வேலையை கெடுத்துவிடும். அவர்கள் எனக்கு யோசனை சொல்ல முந்துவார்கள். என் திட்டம் ஆட்டம் கொடுத்து வேலை நடவாது. ஆகவே சொல்வதை புரிந்து கொண்டு அதன்படி வேலை செய்யக்கூடிய ஒரு படிமான முள்ள சொன்னபடி நடக்கக்கூடிய இரண்டு சம்மட்டியும் சுத்தியும் பிடித்து பழகிய ஆளை அனுப்பி வைத்தால் போதுமானது. அவர்கள் முட்டாள்களாயிருந்தாலும் சரி, அவர்களை கொண்டு சுலபமாக வேலையை முடித்து விடலாம் என்று கூறினார். புத்திசாலிகள் சண்டையிட்டுக் கொள்வது எப்போதுமே இயற்கைதான். ஆகவேதான் நான் நீடாமங்கலம் மாநாட்டின் போதே மிக தெளிவாக கூறியிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவர்கள் தங்கள் சொந்த பகுத்தறிவை கூட கொஞ்சம் தியாகம் செய்ய வேண்டும் என்று. யாராவது ஒருத்தன் தான் நடத்த கூடியவனாக இருக்க முடியும், தவிர எல்லாருமே தலைவர்களாக இருக்க முடியாது. மற்றவர்கள் தலைவர் இட்ட கட்டளை படி நடக்க வேண்டியவர்கள் தான். தோழர்களே, நான் இப்போது கூறுகிறேன், நீடாமங்கலத்தை விட ஒருபடி மேல் சொல்லுகிறேன், மேல் செல்கிறேன். நீங்கள் இந்த இயக்கத்தில் உள்ளவரை உங்கள் சொந்த பகுத்தறிவை மட்டுமல்ல, உங்கள் மனசாட்சி என்பதை கூட நீங்கள் கொஞ்சம் மூட்டை கட்டி வைத்து விட்டு விட வேண்டியதுதான். கழகத்தின் சேரும் முன்பு நீங்கள் உங்கள் பகுத்தறிவு கொண்டு கழக கோட்பாடுகளை எவ்வளவு வேண்டுமானாலும் ஆராய்ந்து பார்க்கலாம், என்னுடைய வாதாடலாம். உங்கள் மனசாட்சி என்ன கூறுகிறது என்றும் என்னுடைய தன்மை எப்படிப்பட்டது என்றும் நீங்கள் எவ்வளவு காலத்திற்கு வேண்டுமானாலும் ஆற அமர இருந்து யோசித்து பார்க்கலாம். ஆனால் எப்போது உங்கள் மனசாட்சியையும் பகுத்தறிவும் இடம் கொடுத்து நீங்கள் கழகத்தில் அங்கத்தினராக அங்கத்தினர்களாக சேர்ந்து விட்டீர்களோ அப்போதிலிருந்து உங்கள் பகுத்தறிவையும் மனசாட்சியையும் ஒரு புறத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு கழக கோட்பாடுகளை கண்மூடி பின்பற்றி நடக்க வேண்டியதுதான் முறை. ஒரு எஜமான வே எஜமான் வேலைக்காரனை பார்த்து, அந்த பெட்டியை கொஞ்சம் எடப்பா என்று கூறினால், என் மனசாட்சி என்னை அதற்கு அனுமதிக்கவில்லையே என்று கூறினால் அது முறையாகுமா? ஒரு டிஸ்ட்ரிக்ட் சூப்பர்டென்ட் சுடு என்று போலீஸ்காரனுக்கு உத்தரவு போட அவன் என் மனசாட்சி அதற்கு இடம் கொடுக்கவில்லையே என்று கூறினால் அந்த சூப்பரன் கதி என்ன ஆவது? கசாப்பு கடையில் வேலை பார்க்க ஒப்புக்கொண்டவன் அந்த ஆட்டை வெட்டு வெட்டுடா என்று எஜமான் உத்தரவு விடும்போது, ஐயோ என் மனசாட்சி மாட்டேன் என்கிறதே, நான் என்ன செய்யட்டும் என்று கூறினால், ஏண்டா மடப்பயலே, முன்னாடியே உனக்கு இது தெரியாம போனதா என்று, அப்போது உன் மனசாட்சி எங்கடா போயிருந்தது என்று கேட்பானா இல்லையா அவனை?
ஆகவே மனசாட்சியோ சொந்த பகுத்தறிவோ கழக கொள்கையை ஒப்புக்கொள்ள மறுக்குமானால் உடனே விலகிக் கொள்வதுதான் முறையே ஒழிய உள்ளிருந்து கொண்டே குதர்க்கம் பேசி தீருவது என்பது விஷமத்தனமே ஆகும் என்பதை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். சிலருக்கு நான் ஏதோ சர்வாதிகாரம் நடத்த முற்படுகிறேன் என்று தோன்றலாம். இது ஓரளவுக்கு சர்வாதிகாரம்தான் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் தோழர்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டும், இந்த சர்வாதிகாரம் எதற்கு பயன்படுகிறது என்று. என்னுடைய சர்வ சர்வாதிகாரத்தை கழக லட்சியத்தின் வெற்றிக்காக, பொது நன்மைக்காக பயன்படுத்துகிறேனே ஒழிய எந்த சிறு அளவுக்கும் எனது சொந்த பெருமைக்காகவோ ஒரு கடுகளா கடுகளவாவது எனது சொந்த நன்மைக்காகவோ பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடந்த தூத்துக்குடி மாகாண மாநாட்டில் தலைமையுரை இல் பேசியிருக்கிறார். இது குடியரசு நாளேட்டில் இருபத்தி ஒன்பது ஐந்து நாற்பத்தி எட்டில் வெளியாகியுள்ளது. அடுத்தது, கையை வெட்டினால் ஒழிய பிழைக்க மாட்டாய் என்று டாக்டர் சொன்னால் வெட்டிவிட சம்மதிக்கிறோம். காலை வெட்டினால் ஒழிய பிழைக்க மாட்டாய் என்றால் காலை வெட்டிவிட சம்மதிக்கிறோம். மலஜலம் கழிக்க வேறு ஓட்டை போட வேண்டும் என்றால் போட்டுக்கொண்டு அதில் மலஜலம் கழி கழிக்கிறோம். எடுத்துவிட வேண்டும் என்றால் கருப்பை எடுத்துவிட்டு சம்மதிக்கிறோம். இன்னும் முக்கிய உறுப்புகளை முக்கிய பண்டங்களை இழந்தாவது உயிர் வாழ சம்மதிக்கிறோம். அப்படி இருக்க ஒரு அயோக்கியன் கூட்டம் நம்மை ஜெயித்து அடிமையாக்கி தங்களுக்கு அடிமை என்கிற தத்துவம் கொண்டு ஒரு கொள்கையை நம்மின் பலாத்காரத்திலும் கலா பல பலாத்காரத்தாலும் தந்திரத்தாலும் புகுத்தி இழிவுபடுத்தி வைத்திருப்பதை ஒழிக்க வேண்டும் என்றால் இதற்கு இவ்வளவு யோசனை, எதிர்ப்பு, தயக்கம், வெட்கம் என்றால் இந்த இழிவு சூத்திரத்தன்மை எப்போதுதான் எந்த வகையில் தான் மறைவது என்று கேட்கிறேன். என் மீது கோபிப்பவர்கள் இதற்கு பரிகாரம் சொல்லாமல் கோபித்தால் அவர்களை வெறும் வெறியர்கள் என்றுதானே அறிவாளிகள் சொல்லுவார்கள். குடியரசு நாளிதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளியிடப்பட்டது. அடுத்தது, சூத்திரன் என்கிற பட்டம் இழிவு என்று கருதுகிறவர்களுக்கு தான் நான் இந்த யோசனை சொல்கிறேனே ஒழிய சூத்திர பட்டத்தை பற்றி கவலை இல்லை என்பவர்களுக்கு இதை சொல்லுவதில்லை. சூத்திர பட்டத்தை பற்றி கவலைப்படுகிறவர்களையும் கூட சூத்திர பட்டம் ஒழிய வேறு வழி இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டுவிட்டுதான் நான் இதை சொல்லுகிறேனே தவிர மற்றபடி அவசரப்பட்டு ஆணவத்தால் இதை சொல்லவில்லை. குடியரசு நாளிதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளியானது. அடுத்தது, வைத்தியத்திலேயே இரண்டு முறை சொல்வார்கள், பிசிஷியன் கியூர், சர்ஜன்ஸ் கியூர்.
அதாவது மருந்து கொடுத்து வியாதியை சோஸ்தப்படுத்துவது ஒரு முறை, கத்தியை போட்டு அறுத்து ஆபரேஷன் செய்து நோயாளியை பிழைக்க வைப்பது இன்னொரு முறை. என்னை பொறுத்தவரையில் நான் நோயாளி செத்து போனாலும் பரவாயில்லை, நோய்க்கு கஷ்டமில்லாமல் மருந்து மட்டுமே கொடுத்து சோஸ்தப்படுத்தலாம் என்று கருதுபவன் அல்ல. நோயாளிகளுக்கு கஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, அவன் சாகக்கூடாது என்று கருதி அறுத்து ஆபரேஷன் செய்யும் இரண்டாவது முறையில் நம்பிக்கை உள்ளவன். எனது லட்சியம் எல்லாம் கஷ்டமாக இருந்தாலும் ஆள் பிழைக்க வேண்டும் என்பதுதான். நம்முடைய தோல் அப்படி லேசான தோல் அல்ல. இரண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களாக தடித்து போன கெட்டியான தோல். அதில் உழைக்க வேண்டும் என்றால் சிறிது கடினமாகத்தான் சொல்லியாக வேண்டும். உங்கள் நாட்டு மக்களை பாருங்கள், உலகத்தையும் பாருங்கள், சிந்தியுங்கள், பரிகாரம் தேடுங்கள். இவைதான் என்னை பற்றி பெரியாரின் EVR தலைப்புக்கு கீழ் அவரே பகிர்ந்த பகிர்வுகளின் ஒருங்கிணைப்பு.